வெண்டைக்காயின் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆச்சரியமாக இருக்கா? ஆமாங்க, ஆடு மாடெல்லாம் பேசும்போது நாங்கள் பேசக்கூடாதா? ஒரு நிமிஷங்க. அதே மாதிரி வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், காரக்குழம்பு, வத்தல்னு போர் அடித்து போச்சுங்க. அதனால் எனக்கு இப்போ வேறு ஒரு புது டிஷ்ஷு. ஆமாங்க, வெண்டைக்காய் பொடி மாஸ். அந்த வெண்டைக்காய் பொடி மாஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பொடிசுகள் முதல் பெரியவங்க வர அடிக்கடி அம்மா பொடி மாஸ் செஞ்சு கொடுங்க, வெண்டைக்காய் பொடி மாஸ் செஞ்சு கொடுங்கன்னு உங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சுவை அவ்வளோ சூப்பருங்க. ஓ, அம்மா செஞ்சு காட்டுவாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பராக வெண்டைக்காய் பொடி மாஸ் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெண்டைக்காய் பொடி மாஸ் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் முதல்ல பார்த்துடலாம். இதுக்கு பொடி மாஸ் பொடி ரெடி பண்ணணும். அதுக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. எள்ளு, கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எது வேணாலும் உங்கள் விருப்பம் எடுத்துக்கலாம். அடுத்தது வறுகடலை. அப்புறம் வந்து கடலைக்கு பதில் பொட்டுக்கடலை கூட போட்டுக்கலாம். இப்போ இது வந்து மிளகு, அப்புறம் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்று, இது வந்து லவங்கம், ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, அப்புறம் பட்டை, இதெல்லாம் கொஞ்சம். இது வந்து கொஞ்சம் பூண்டு, தோல் உரிக்க வேண்டாம், அப்படியே தான் போடணும். இதுதான் டேஸ்ட்டு. அப்புறம் வந்து காரத்துக்கு நம்ம விருப்பம் தான், மிளகு, காஞ்ச மிளகாய். இப்போது வெறும் வாணலி அதை வந்து நல்லா சூடானதும் ஸ்டவ் ஸ்லிம்லேயே வச்சுட்டு எள்ளை வந்து நல்லா போடுறேன். போட்டுட்டு அப்படி பொரிஞ்சு வர்ற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் அதை வந்து வறுக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெள்ளை எள் இல்லை கருப்பு எள் உங்கள் விருப்பம் தான், எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சதும் இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிடலாம். அடுத்து அதே வாணலியில் சூடுதே போகிறோம். அந்த பூண்டை போட்டு அப்படியே வறுக்கணும். அந்த பூண்டினுடைய அந்த மேல் தோல் லேசாக ப்ரௌனாக ஆனால் போகிறோம். அப்படியே அதை அது வரைக்கும் அதை கொஞ்சம் லேசாக வறுத்து, அப்புறம் அந்த வறுத்த பூண்டையும் இப்போது அப்படியே எடுத்து ஒரு தனியாக ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். அடுத்து அதே வாணலியில் கரம் மசாலா எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அப்புறம் லவங்கம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படி லேசாக வெறும் வாணலியில் கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்து அதையும் இப்போது ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் அதே வாணலியில் அதே சூட்டில் நம்ம அடுத்து வந்து மிளகு போகிறோம். இப்போ வறுத்த அந்த கரம் மசாலாவை அப்படியே ஒரு கப்பில் எடுத்துகிட்டு இப்போது மிளகு அதில் போடுறேன். மிளகு வந்து நம்மளுடைய காரத்துக்கு ஏற்று போடணும். நான் இங்கே கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை அப்படியே வெறும் வாணலியில் வறுத்து அந்த மிளகையும் இப்போது அப்படியே ஒரு கப்பில் எடுத்துக்கிறேன். கடைசியாக அந்த வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதில் வந்து காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்று ஒன்றும் பாதியமாக அரைக்க போகிறோம். கூடுதலாக வேணும்னாலும் இன்னும் 4 மிளகா கூட சேர்த்து போட்டுக்கலாம். நான் இப்போ மிளகா போட்டு அந்த மிளகாயை இப்போ வறுக்கிறேன். வறுத்து அது கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு கையாலேயே அதை பற்றி ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே அதை ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுக்க போகிறோம். அதை இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்படி இருந்தால் போதும். இந்த வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போடுறேன். அதுக்கப்புறம் எல்லாம் வறுத்து வச்சுருக்கிற ஒவ்வொன்றையும் இப்போது அடுத்து வந்து எள், அந்த எள்ளையும் அதில் அப்படியே போட்டுக்கிறேன். இது கூட அப்படியே வறுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டையும் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த மிளகு, அப்புறம் வந்து மசாலா வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒரு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ மிக்சி ஜாரை தண்ணி விட வேண்டாம், தண்ணி விடாமல் பாருங்கள் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது இதில் நான் நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி கருவேப்பிலையை திரும்ப அதில் போட்டு சும்மா திரும்ப ஒரு திருப்பி திருப்பி அதில் எடுக்கிறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போது இதை எல்லாமே எடுத்து போடலாம். இதில் வந்து நான் உப்பு வந்து அரைக்கும் போதையும் போடலாம், இல்லை அரைச்சிட்ட பிறகு இப்போ இது எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்து இதில் போட்டுட்டு கையில் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டால் அப்படியே நல்லா உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து டேஸ்ட்டு பார்த்து உப்பு ஆட் பண்ணணும். ஏன்னா இதுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணலை, அதனால் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதை நல்லா பிசைஞ்சு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் போடலாம், இல்லாட்டி இல்லை இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னால் நம்ம டேஸ்ட் பார்த்து தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். இல்லாமல் நல்லா பிஞ்சி வெண்டைக்காயை தண்ணியில் கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு இப்போ வச்சுருக்கேன். அதனுடைய தலை பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு இப்போ முடிஞ்ச வரைக்கும் மெலிசாக, நம்ம விருப்பம் தான் எப்படி வேணாலும், ரொம்ப தடி தடியாக வேண்டாம், மெலிசாக கட் பண்ணிவிட்டு இது கொத்தமல்லி கருவேப்பிலையும் கட் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். இப்போது வாணலியில் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ உங்களுக்கு விருப்பம் எந்த எண்ணெயோ போட்டுட்டு ஃபஸ்ட்டு கடுகு போடுறேன். கடுகு இப்போது நல்லா பொரிஞ்சிடுச்சு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு அதில் போடுறேன். போட்டு இப்போ உளுத்தம் பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை ஃபுல்லாக அப்படியே கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து போட்டு அப்படியே அதில் ஜல்லிக்கரண்டியில் பரட்டி பரட்டி விட்டு கொஞ்சம் அப்படியே வதங்கும்போது நம்ம வந்து உப்பு போடணும். உப்பு இப்போ இதில் வெண்டைக்காயில் அரை உப்பே போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பார்த்து தேவைப்பட்டால் நம்ம அந்த பொடியிலையும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், பார்த்து சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால்.
இப்போது எல்லா வெண்டைக்காயும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே பரட்டி பரட்டி எடுத்துகிட்டு இப்போது கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா அதையும் பாருங்கள், இப்படி கரண்டியில் நல்லா கிளறி விட்டு ஸ்டவ்வை வந்து ஸ்டிம்லேயே வச்சா போதும். ஏன்னா நம்ம கொஞ்சம் லேசாக வெண்டைக்காய் வதங்க தான் செய்ய போகுது. அதை வந்து நம்ம தண்ணி கூட ஊற்ற வேண்டாம். அப்படியே நான் அந்த எண்ணெயிலையும் அந்த ஸ்லிம்லேயே வச்சு ஸ்டவ்வை அந்த வெண்டைக்காயை இப்போது தீயாமல் வதக்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கொஞ்சம் காரத்துக்காக சாம்பார் பொடியும் கொஞ்சமாக போட்டு அதையும் அப்படியே இப்போது வதக்குறேன். இப்போ வந்து பார்த்தாவே தெரியும் நல்லா அப்படியே வதங்கி வருது. நம்ம வந்து ஸ்டவ்வு ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும். பெருசாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். இப்போது அந்த நான் எண்ணெய் விட்டு வதக்கின அந்த காஞ்ச மிளகா ஃப்ளேக்கை வந்து இப்போது அதில் அப்படியே போட்டு அதையும் இப்போது நான் நல்லா விரட்டி விடுறேன். நான் வந்து கொஞ்சமாக காரம் போட்டிருக்கேன், குழந்தைங்க சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. உங்களுக்கு நீங்கள் காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் விருப்பப்படி உங்க போட்டுக்கலாம். இப்போது அந்த ஃப்ளேக்கையும் அதில் போட்டு நல்லா இப்போது பிரட்டி விட்டுட்டேன். இப்போது இதுக்கப்புறம் இது நம்ம ரெடி பண்ணி பொடி, அந்த பொடி மாஸ் பொடியை அப்படியே அந்த வெண்டைக்காயில் தூவி பரட்டிட்டா இப்போது அழகான டேஸ்டியான வெண்டைக்காய் பொடி மாஸ் ரெடி. இதில் போட்ட அந்த உப்பு கொஞ்சம் சாம்பார் பொடி எல்லாமே இப்போது நல்லா வெண்டைக்காயிலோட மிங்கிலாகி வதங்கிடுச்சு. இடக்கூடாது, இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போது நாம் அந்த அரைச்சி ரெடி பண்ணி வச்சு பொடி மாஸ் பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெண்டைக்காயில் போட்டு கிளறி கிளறி விட்டுருக்கேன். இப்போது அந்த பொடியும் வெண்டைக்காயும் நல்லா ஒன்றா மிங்கில் ஆகிடும். இப்போது பாருங்கள், இந்த பொடியை நீங்கள் தனியாக சாப்பிட்டு பார்த்தா கூட அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் போட்டிருக்கிற அந்த எள், வேர்க்கடலை, பூண்டோட அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் அதில். அப்புறம் நம்ம மிளகுடைய காரம், அந்த காஞ்ச மிளகாவுடைய அந்த ஃப்ளேக்கை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சிட்டு இதை அப்படியே கையாலே இதை இது பண்ணால் கூட பொடி பொடியாக வந்துடும். அப்படியே அதை இதில் போட்டிருக்கோம். ஸோ அதனுடைய காரமும் கொஞ்சம் நாக்கில் போட்டு ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சாவோ போட்டுக்கலாம். நான் குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மீடியமாகவே போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா இப்போ எல்லாமே ஒழுங்காக வதங்கி நல்லா மிங்கிள் ஆகிடுச்சி. இப்போ போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம்.
குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க லீவுக்கு, அவங்களுக்கு இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் கோடை விடுமுறை விட்டுட்டாங்க. வித்தியாசமாக வெண்டைக்காயில் இந்த பொடி மாஸ் செஞ்சு அசத்துங்க. வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.